Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா கொடுத்துட்றேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய பதினைந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு பன்னிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய ரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய எப்பயும் போல் வெள்ளிக்கிழமை கிடையாது. நாளைய வெள்ளிக்கிழமை எக்ஸ்ட்ராவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அதுவும் மார்ச் மாதத்துடைய ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை முருக பெருமானுக்கு உகந்த சஷ்டி விரதமும் கார்த்திகை விரதமும் சேர்ந்து வந்திருக்கு. நாளை ஒரே நாளில் ரெண்டு சிறப்புகள் முருகனுக்கு உகந்ததாக வந்திருக்கு. அதனால தான் நாளை நாள் சாதாரண வெள்ளிக்கிழமை இல்லை என்று சொல்கிறேன். பொதுவாகவே சஷ்டி விரதங்கிறது முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதம். முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் இருந்தால் அகப்பை நிரம்பு என்று ஒரு பழமொழியே இருக்கு. அதே போலதான் கார்த்திகை விரதமோ. கார்த்திகை விரதம் இருக்கக்கூடிய அந்த நாள் வர்ற அன்னைக்கு கார்த்திகை பெண்கள் வந்து மனக்குளிர்ந்து முருகப்பெருமானை வளர்த்ததை நினைவூட்டுற வகையில் கார்த்திகை விரதமானது கடைபிடிக்கப்படும். அந்த விரதத்தை கடைபிடித்தாலும் முருகனுடைய அருளால் குழந்தை பாக்கியம் வேண்டுவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை அகலும். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் நாளை நாள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே மங்களகரமான நாளாக கருதப்படும். இந்த மங்களகரமான இதுக்கு மங்களம் சேர்க்கிற விதமாக இந்த ஸ்பெஷலான விஷயமும் சேர்ந்து வந்திருக்கு. அதனால் நாளை நாளை மிஸ் பண்ணிடக்கூடாது. கட்டாய நாளை நாள் முருகனுடைய பரிகாரங்கள் நாம் செய்யணும். ஸோ நாளை நாள் அனைத்து முருகன் கோவில்கள்லையுமே சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்படும். அந்த அபிஷேக அலங்காரங்களில் மெயினாக முருகனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதம் அப்படிங்கிறதுனால மனக்குளிர அபிஷேகமானது செய்யணும். அந்த அபிஷேகம் நாளை நாள் செய்கிறதுடைய முக்கியத்துவத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். நாளை நாள் வீட்டில் முருகன் சிலை சின்னதாக இருந்தாலும் சரி, கோவிலில் முருகன் சிலை அபிஷேகம் செய்கிறதாக இருந்தாலும் சரி, நாளை நாள் அபிஷேகத்துக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நாளை ஒரு நாள் முருகப்பெருமானுக்கு என்ன அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்துருங்க. அதே போல் ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் முருகனுக்குரிய சிறப்பு நட்சத்திரம் வரும். அதில் பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திர நட்சத்திரமானது சிறப்பானது. பங்குனி உத்திரம் வரக்கூடிய அந்த நாளன்னைக்கு முருகனுக்கு நிறைய பேர் காவடி எடுக்கிறது, நிறைய பேர் வந்து பூஜை பண்ணுறது, நேர்த்தி கடனை செலுத்துறதுக்கு அழகு குத்துறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ஸோ பங்குனி உத்தரம் வரக்கூடிய இந்த சிறப்பு மாதத்தில் முதலாவதாக வரக்கூடிய சஷ்டியும் கார்த்திகை விரதமும் நாளை நாள். ஸோ நாளை நாள் நான் சொல்லக்கூடிய இந்த அபிஷேக பொருட்களை கொண்டு வீட்லேயோ கோவில்லையோ முருகனை முழுமையாக அபிஷேகம் செய்க. முருகனுடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். இன்னொன்று ஸ்பெஷல் நாளை நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையானது வருது. வெள்ளிக்கிழமைங்கிறது சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெய்வீகமான நாளாக கருதப்படும். அதனால் இந்த வெள்ளிக்கிழமை தெய்வீக நாளோடு முருகனுக்கு உகந்த நாளும் இருக்கிறதுனால சுக்கிரனுடைய அனுக்கிரகமும் நமக்கு கிடைக்கும். சுக்கிரனால ஏதாவது தோஷங்கள்லாம் இருந்ததுன்னா தோஷங்கள் நீங்கி சுக்கிரனுடைய அருளும் வந்து கிடைக்கும். சரி வாங்க, நாளை நாள் முருகனுக்கு என்ன அபிஷேகம் செய்தால் என்ன பிரச்சனை தீரும் அப்படிங்கிற தாள்களை வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ முருகனுக்கு விசேஷமான நட்சத்திரம்னா கார்த்திகை நட்சத்திரமானது சொல்லலாம். முருகனுக்கு விசேஷமான திதினா அது சஷ்டி திதியை சொல்லலாம். ஸோ நாளை நாள் இந்த நாளில் முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்றோ அல்லது முருகனுடைய சில வீட்டில் இருந்தால் வீட்டில் இருந்தபடியோ அவருக்கு நாளை நாள் சில அபிஷேகங்கள் செய்யணும். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்யணும். நல்லெண்ணெய் அபிஷேகம் நீங்கள் உங்கள் கைகளால் செய்து பார்க்கும்போது நல்லெண்ணெய் யாவும் உங்களுக்கு நடைபெறும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து கெட்டது நடந்துகிட்டே இருக்குது, அபசகுணமாக கெட்ட கனவு வர்றது, அபசகுணமாக எது செய்தாலும் தடை ஏற்படுறது, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்கக்கூடிய உங்கள் லைஃப்பில் அந்த பிரச்சனை சரியாவதற்கு நாளை நாள் முருகப்பெருமானுக்கு மனக்குளிர நல்லெண்ணெயை வந்து அபிஷேகம் மாதிரி செய்து பாருங்கள். அப்படி செய்தீங்கன்னா கெட்டது யாவும் அழிந்து நல்லெண்ணெய் யாவும் உங்களுக்கு நடைபெறும். அதே போல் பசும்பால் கொண்டு நாளை நாள் அபிஷேகம் செய்து பார்த்தால் உங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறி வியக்கக்கூடிய விதத்தில் ஆயுள் கூடும். ஸோ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நோய் நொடி இல்லாமல் இருந்தாவே அதுவே ஒரு பெரும் செல்வமாக பார்க்கப்படுது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த மாதிரிலாம் யாரும் இருக்கிறது கிடையாது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு மாதிரி வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி பிரச்சனை இருந்துட்டு இருக்கக்கூடியவங்க உங்கள் பிரச்சனை எல்லாமே வந்து சரியாகி மெயினாக நோய்கள் நீங்கி வாழ்க்கை மாறி வியக்கக்கூடிய விதத்தில் ஆயுள் கூடுவதற்கு நாளை நாள் குளிர குளிர பசும்பாலை கொண்டு முருகப்பெருமான அபிஷேகம் செய்து பாருங்க. அந்த ஒரு அபிஷேகத்தால் உங்களுக்கு இந்த மாதிரி ஆயுள் வந்து கூடும். ஸோ நம்பி நாளை நாள் அபிஷேகம் செய்து பாருங்க. அதே போல் பச்சரிசியை வந்து அரைச்சி அந்த மாவால் நாளை நாள் அபிஷேகம் செய்து பார்த்தால் கடன்கள் வந்து தீரும். ஸோ கடன்கள்ங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ கடன்கள் எல்லாமே தீருவதற்கு நம்ம எவ்வளவோ போராடிட்டு இருப்போம். ஆனால் போராட போராட கடன் குறைந்த பாடே இருக்காது, அதிகமாயிட்டே இருக்கும். அந்த மாதிரி அதிகமாயிட்டே போகும்போது அவங்க எல்லாரும் உங்கள் கடன் சீக்கிரம் தீருவதற்கு பச்சரிசி மாவை கொண்டு அபிஷேகம் செய்து பாருங்க முருகப்பெருமானுக்கு நாளை ஒரு நாள். அப்படி செய்தீங்கன்னா நீங்கள் பட்ட கடன்கள் அத்தனையுமே வந்து உங்களுக்கு தீருங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் பல இதை கொண்டு பல வகைகள் தயாரித்து, அதாவது பல பல வகைகள் கொண்டு பல வகைகளில் பஞ்சாமிர்தம் செய்து அந்த பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து பாருங்கள். அப்படி நீங்கள் அபிஷேகம் அதில் செய்து பார்க்கும்போது உங்கள் செயல்கள் எல்லாம் வெற்றியாகும். இப்போ புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, உத்தியோகத்தில் சேர்ந்தவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க, இனி உங்களுக்கு எல்லா செயல்களும் வெற்றியாவதற்கு இந்த அபிஷேகம் நாளை நாள் செய்து பாருங்கள். முருகனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் தான் ரொம்ப பிடிச்சது. அதனால் இந்த அபிஷேகம் செய்யக்கூடிய அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் செயல்கள் எல்லாமே வெற்றியாகும். அதே போல் சர்க்கரை இருக்குல்ல, சர்க்கரை, அந்த சர்க்கரையை கொண்டு நாளை நாள் அபிஷேகம் செய்து பாருங்க. அந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு சந்தித்தவர்கள் எல்லாம் நண்பர்களாக மாறுவாங்க. ஸோ நண்பர்களே இல்லை, எல்லாம் எதிரிகளாக இருக்கிறாங்க, இதனால் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக போகுது அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் வாழ்க்கையில் கெட்டவங்க எல்லாம் போய் சந்திக்கக்கூடியவங்க எல்லாம் நண்பர்களாக மாறுவதற்கு சர்க்கரை கொண்டு நாளை நாள் அபிஷேகம் செய்து பாருங்கள். அந்த அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதே போல் இளநீர் கொண்டு அபிஷேக நாளை நாள் செய்து பார்த்தீங்கன்னா இனிய சந்ததிகள் பிறக்கும். அதாவது சந்தன பாக்கியம் வந்து உங்களில் பலருக்கும் கிடைக்கும். அதே போல் எலுமிச்சம்பழத்தால் அபிஷேகம் செய்து பாருங்கள். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் யமபயங்கள் தீரும். ஏதாவது ஒரு வகையில் பயந்து யமபயம் இருக்கிறவங்களுக்கு எலுமிச்சம்பழ சாறை பிழிஞ்சு அதை கொண்டு அபிஷேகம் செய்தீங்கன்னா யமபயம் நிச்சயமாக நீங்கும். அதுக்கப்புறம் இப்போ மாம்பழ சீசன் வேறு. ஸோ மாம்பழத்தை வந்து பிழிந்து அதை அபிஷேகம் செய்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியானது உங்களுக்கு தரக்கூடிய விதத்தில் செல்வ நிலையானது உயரும். ஸோ செல்வ நிலை உயரணும்னு நினைக்கிறவங்க நாளை நாள் மாம்பழத்தில் அபிஷேகம் செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் திருநீரால் அபிஷேகம் செய்து பாருங்கள். திருநீருங்கிறது முருகப்பெருமானுக்கு இன்னொரு முக்கியமான அபிஷேகம். இந்த அபிஷேகம் செய்கிறதுனால திக்கெட்டும் புகழ் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது அரசியலில் இருக்கிறவங்களும் சினிமா துறையில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் துறையில் நீங்கள் திக்கெட்டு புகழ் பெறுவதற்கு திருநீர் அபிஷேகம் செய்தீங்கன்னா உடனே நடக்கும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். அதே போல் அன்னத்தால் அபிஷேகம் செய்து பாருங்கள். அப்படி செய்தீங்கன்னா அரசு வழி ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சந்தனத்தால் அபிஷேகம் செய்து பாருங்கள். உங்களுக்கு சரும பிரச்சனைகள்லாம் இருந்தால் சரும நோய் அத்தனையுமே தீர்ந்து போகும். அதுக்கப்புறம் பன்னீரால் அபிஷேகம் செய்து பாருங்கள். பார்ப்போற்றக்கூடிய செல்வாக்கு உங்களுக்கு சேரும். அதே போல் தேனால் அபிஷேகம் செய்து பாருங்கள். தித்திக்கக்கூடிய சங்கீதம் உங்களுக்கு விருத்தியாகும். ஸோ சங்கால அபிஷேக நாளினால் செய்து பாருங்கள். சகலவித பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி நாளை நாள் நான் சொன்னக்கூடிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் முருகனை வீட்லேயோ கோவிலையோ செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அபிஷேகத்தால் இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று உங்களுக்கு இந்த தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை நோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ நோட் பண்ணதற்கேற்ப ஒவ்வொருவரும் நாளை நாள் உங்களோட சக்திக்கு என்ன முடியுமோ அந்த சக்திக்கேற்ப உங்கள் தேவைக்கேற்ப இந்த அபிஷேகங்களை செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை நாளுடைய சிறப்பு, நாளை நாளில் என்ன அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்க தேவைக்கேற்ப அபிஷேகம் செய்து முருகனை குளிர செய்து பலனடையிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணுங்கள். நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.